அடுத்த தலைமுறையிடமாவது வெளிநாட்டு மோகத்தையும் ஆசைகளையும் கனவுகளையும் வளர்க்காமல் இருங்கள் சொந்தங்களே. வெளிநாட்டு வாழ்க்கையில் காசை எடுத்து விடுகிறார்கள், ஆனால் சந்தோஷத்தை தொலைத்து விடுகிறார்கள். வாழ்க்கை ஆரம்பமாகும் காலத்தில் விமானம் ஏற்றி விடுகிறார்கள், வாழ்க்கை முடியும் நேரத்தில் இறக்கி விடுகிறார்கள். வெளிநாட்டில் சம்பாதிக்க வந்தவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தேன், நிம்மதியாக வாழ்ந்தேன் என்று சொன்னதை விட 10 வருடமாக, 20 வருடமாக, 40 வருடமாக இங்கேதான் இருக்கிறேன் என்ற சொல்தான் அதிகமாக கேட்க முடிகிறது. 2 வருடம் ஒரு முறை ஒரு மாத கால விடுமுறையோ அல்லது 2 மாத கால விடுமுறையோ கிடைக்கிறது. அதில் என்ன சந்தோஷம் கிடைக்கின்றது? எதை அனுபவிக்க முடிகிறது? இங்கே அடைந்ததை விட இழந்ததுதான் அதிகம் நண்பர்களே. அம்மா, அப்பா, அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி, மனைவி, குழந்தைகள், சொந்தங்கள், நண்பர்கள், நம் பிறந்த மண், நல்லது கெட்டது, சந்தோஷம் துக்கம் என எல்லாத்தையும் அனைவரையும் விட்டுவிட்டு அனைத்து சந்தோஷங்களையும் இழந்துவிட்டு காசு என்ற ஒன்றே என்று அனாதைகளாக வாழும் வாழ்க்கை தான் வெளிநாட்டு வாழ்க்கை. கால் வயிறு கஞ்சி குடித்தாலும் பிறந்த மண்ணிலே குடும்பத்துடன் இருந்து குடிக்க வேண்டும்.